ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு.
கிழக்கு வெளுக்கும்போது அந்த தூதர் லோத்தை நோக்கி, பட்டணத்திற்கு வரும் தண்டனையில் நீ அழியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியையும் இங்கே இருக்கிற உன் இரண்டு குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினார்கள்.
ம் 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 ம்
அவன் தாமதித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள்.
அது இது அடுத்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். காலைதோறும் அவருடைய கிருபை எப்படி இருக்கிறது? அவருடைய நாம் இரக்கத்திற்கு முடிவே இல்லைன்னு இருக்கு. அப்படிதானே இருக்குது வசனம், அப்படிதான் இருக்கு. நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய கிருபை. யோசிச்சு பாருங்க, நைட்டு ஃபுல்லாக பேசுகிறாங்க லோத்துக்கிட்ட, இரவு முழுக்க பேசுகிறாங்க. காலை வசனம் கிழக்கு வெளுக்கும் போது விடிய போகிற நேரம் வந்துருச்சு, ஏர்லி மார்னிங், இப்போ அழிக்கிற நேரம் வந்துருச்சு. அந்த ஏர்லி மார்னிங்கில் தான் அந்த மனுஷர் அவன் மேல் வைத்த கிருபையினாலே, இரக்கத்தினாலே. அதான் ரொம்ப முக்கியம். இவன் தாமதிச்சுட்டே இருக்கிறான், தாமதிச்சுட்டே இருக்கிறான். நியாய தீர்ப்பு வந்துருச்சு, அடுத்த செகண்ட் தொடங்கணும், பரலோகம் துரிதப்படுத்துது. ஆனால் உள்ளே ஒரு நீதிமான் இருக்கிறான். இவன் நீதிமான் தான், ஆனால் சீரியஸ்னஸ் தெரியாத நீதிமான். இன்றைக்கும் நம்ம சர்ச்சில் அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க பாவி கிடையாது, ஆனால் சீரியஸ்னஸ் தெரியாது. அவங்க வந்துட்டு நியாய தீர்ப்பு தலைக்கு மேலே தொங்குது, அடுத்த செகண்ட் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. சோதோம் அழிய போகுது. அவ்வளவு பரபரப்பாக பரலோகம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட பரபரப்பு இல்லாமல் யார் வேலை பார்க்குறா? வேலை பார்க்குறான். சிலர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெயின் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி, அல்லது ஃப்ளைட் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்படியே பரபரப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த கேப் டிரைவர் இருக்கார்ல, கேப் டிரைவர் நம்மளை கூப்பிட்டு போகிறாரு, டாக்ஸி டிரைவர், அவர் ஒரு பரபரப்பும் இல்லாமல் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும், நான் ஒழுங்காக போகணும், ஆக்சிடென்ட் ஆகிடக்கூடாது. நம்ம எப்படி இருப்போம் தெரியுமா? கொஞ்சம் சீக்கிரம் போங்களேன், கொஞ்சம் சீக்கிரம் போங்களேன். அவர் போயிடலாம் சார், போயிடலாம் சார் பாரு. அந்த நாற்பதை தாண்டவே தாண்டாது. நமக்கு சார் கொஞ்சம் வேகமாக போங்க சார். எதுக்கு சொல்கிறேன், அவ்வளோ பரபரப்பாக சோதோம் அழியறதுக்கு நேராக எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, பரலோகமே பார்க்குது. ஏன்னா மிகப்பெரிய நியாய தீர்ப்பு ஒன்று பூமியில் நடக்க போகுது. ஒரு கவலையும் இல்லாமல் இருக்கான் பாருங்க. ஆனால் வசனம் சொல்லுது, அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாயிருக்கிறது. பல நேரங்களில் உங்களுக்கும் எனக்கும் வந்த நியாய தீர்ப்பு நமக்கு தெரியாது, கர்த்தருடைய கிருபை தான் காப்பாற்றி கொண்டிருக்கிறது. பல நேரத்தில் அதுதான் காப்பாற்றிட்டு இருக்குது. நம்மெல்லாம் போய் ஒழுங்காக சேர்றோம்னா கர்த்தருடைய கிருபை மட்டும்தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்குது நம்மளை. பல நேரங்களில் தப்பு, நம்ம பண்ணுறது தப்பு, சரின்னு சொல்லவே இல்லை, it's wrong. ஆனாலும் அவர் நம்மேல் வைத்த கிருபை லோத்து பண்றது தப்பு, போன்னு சொல்றாரு. ஆனாலும் கூட லோத்து என்ன செய்யல, தாமதிக்கிறான். இப்ப நம்ம கிட்ட என்னன்னா ஆப்போசிட்டு. அவர் மெதுவா போங்கிறாரு, நம்ம வேகம். லோத்துவ வேகமா போங்கிறாரு, அவன் மெது. ஆனா நியாய தீர்ப்பு என்னமோ தலைக்கு மேல என்ன செய்யுது, தொங்கிட்டே இருக்குது. பல நேரங்களிலே அதிகாலை ஜெபம், கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்கிறது உன்னை நியாய தீர்ப்பிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு போதுமானதாக இருக்கிறது. வசனம் சொல்லுது, நியாய தீர்ப்பிலே அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம் மேன்மை பாராட்டும். யாக்கோபின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிங்க. யாக்கோபு ரெண்டு பதிமூணு.
ஏனென்றால் இரக்கம் செய்யாதவனுக்கு இரக்கமில்லாத நியாயத்தீர்ப்பு கிடைக்கும்.
ஏனென்றால்
நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக
நியாய தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் மேன்மை பாராட்டும்.
இரக்கம் மேன்மை பாராட்டும்.
இப்ப லோத்துக்கிட்ட வசனம் என்ன சொல்லுது? அவர்கள் அந்த மனிதன் மேல் வைத்த இரக்கத்தினால. நியாய தீர்ப்புக்கு முன்பு இரக்கம் மேன்மை பாராட்டும். ஏன் அவன் மேல் வைத்த இரக்கம்? அதுக்கு தான் சொல்றேன், காலை தோறும் அந்த இரக்கம் வருது பாருங்க. நியாய தீர்ப்புக்கு முன்பாக யாக்கோபுல சொன்ன தீர்க்க தரிசனமான வார்த்தை அது. உங்களுக்கும் எனக்கும் அப்படிதான். பல நேரங்களிலே கர்த்தர் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். இந்த காலை காத்திருக்கிற ஒரு அனுபவம் பல நியாய தீர்ப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கும், பல அழிவுகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும், பலவிதமான சோதனைகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். அதுக்கு தான் சொல்கிறோம், காலையில் எழுந்துறீங்க, காலையில் எழுந்துறீங்கன்னு சொல்லி. ஏன்னா ராத்திரியில் ஜெபம் பண்ணால் கிடைக்காதா? கிடைக்கும், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. ஆனால் வசனம் சொல்லுது, காலையில் இரக்கம் அதிகமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்மளை நிர்மூலமாக்கணும்னு நினச்சிருந்தாருன்னா இங்கே ஒருத்தர் கூட உட்காந்துருக்க முடியாது. நான் ரட்சிக்கப்பட்ட பிறகே சொல்கிறேன், ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக விட்டுருங்க. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு எத்தனை பேர் நம்ம அவருக்கு உண்மையாக எல்லா நாளும் இருந்திருக்கிறோம்? Three sixty five days twenty four bar seven சொல்லுவாங்க. நம்ம எத்தனை பேர் அப்படி இருந்திருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. ஆனால் இன்னைக்கும் நம்ம நிர்மூலமாகாமல் இருப்பது அவர் நம்மேல் வைத்த இரக்கம். அந்த இரக்கத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதுக்கு தான் காலை தோறும் ஜெபம். காலை ஜெபத்தில் காலை தோறும் காத்திருக்கிறதுல, அவரோடு கூட உறவாடுறதுல ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நீங்கள் காத்திருக்கும் போது பலவிதமான ஆபத்துகளிலிருந்து உங்களை விடுவிக்கிறார். நமக்கே தெரியாது. லோத்துக்கு இவ்வளவு தெரியுமா? சோதோம் இப்படி ஒரு அழிவை பார்க்கும் தெரியுமா? லைஃபுக்கு சோதோம் இப்படி ஒரு பிரச்சனையை சந்திக்கும்னு யாருக்கு தெரியாது. ஏதோ நியாய தீர்ப்பு கொடுக்க போறாங்க போல அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனாலும் கூட அவன் மேல் வைத்த இரக்கம், அவன் தாமதித்த போதும் அவன் மேல் வைத்த இரக்கம், நாம் தவறு செய்யும் போதும் பல நேரங்களில் அந்த இரக்கம் நம்மேல் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அதுக்கு தான் காலையில் காத்திருக்கணுங்கிறது. ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வேலைகள், நான் சொல்கிறது வெறும் ரோட்டில் போகிற ஆபத்தான வேலைகள் சொல்லலை. ஏன் சமீபத்தில் ஒரு மனுஷன், அவர் ஒரு ஆள் தான் பக்கத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. பக்கத்தில் இருந்த மிஷின் ரோபோட் என்ன பண்ணிருச்சு தெரியுமா? அப்படியே கொண்டு போய் செவுத்தோட வச்சு அவனை நசுக்கிருச்சு.
திடீர்னு மிஷின் ஃபால்ட் ஆயிடுச்சு. ரோபோட்டு என்ன பண்ணிருச்சுன்னா, அதான் ஃபஸ்ட்டு ஒரு ரோபோட் மனுஷனை கொன்னது. யோசித்து பாருங்க, வீட்டுக்கு ஆஃபீஸுக்கு போன மனுஷன் ஆபத்து இல்லாத வேலை, அவர் ஏதோ ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஆனால் மனுஷன் வீட்டுக்கு திரும்பலை நைட்டு. இதுதான் நிலைமை இன்னைக்கு. ஒரு ரோட்டில் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர்றதுங்கிறது கர்த்தர் நம்மேல் வைத்த இரக்கம். நான் ஒரு முறை உண்மையிலே எனக்கு பயம் வந்த சம்பவம் என்னென்னா, ஒரு நான் ஒரு இடத்துல நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆப்போசிட்டில் வண்டி இப்படி போயிட்டுருக்குது. ஆப்போசிட்டில் ஒரு டூ வீலர் போகுது. என் பக்கத்தில் இந்த பக்கம் ஆப்போசிட்டில் ஒருத்தர் கடை, ஒரு கடை இருக்குது, க்ளோஸ் பண்ணியிருக்கு, வாசலில் உட்காந்துருக்கிறார். போன வண்டி என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த ஆளுக்கு கண்ட்ரோல் போய் திரும்பி யூட்டர்ன் மாதிரி போட்டு வந்து இங்கே உட்காந்துருந்தவர் மேலே மோதிச்சு. அவர் மேலே ஃபால்ட்டே கிடையாது, ஓட்டினவர் மேலேயும் ஃபால்ட்டு கிடையாது. ஆனால் இவர் உட்காந்துருக்காரு, திரும்பிட்டு வந்து அடிச்சிச்சு. அதை பார்த்தபோது உண்மையிலே ஒரு மனசுக்கு பயம் வந்துச்சு. நாம ஓரமாக கடை ஓரத்தில் பூட்டி இருக்கிற கடையில் வாசலில் உட்காந்துருக்காரு, எங்கேயோ போகிற வண்டி வந்து மோது. அந்த மோ அந்த வண்டி அந்த டைரக்ஷன்லேயும் வரல. நாமெல்லாம் வண்டிக்கு நேராக போன ஆள். எத்தனையோ தடவை வண்டிக்கு நேராக போய் கட்டடிக்கிறது, இப்படி போகிறது அப்படி போகிறது, கிராஸ் பண்ணும்போது ஃபோன் பேசிக்கிட்டே கிராஸ் பண்ணுறது, எவ்வளவோ செஞ்சு. இதெல்லாம் தப்பு, சரின்னு சொல்லலை, ராங். ஆனால் ஏதோ ஒரு இரக்கம் உங்களை என்னையும் காப்பாற்றி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்குது. நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய கிருபை. அதாவது நாம் தப்பு செய்கிறோம், கர்த்தர் காப்பாற்றுறாரு, நம்ம அதை மாற்றி எடுத்துக்கிறோம், கர்த்தர் காப்பாற்றுறாரு தப்பு செய்யலான்னு இல்லை. பல நேரங்களில் கர்த்தருடைய இரக்கம் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. காலைதோறும் அவருடைய இரக்கம் பெருசு பெருசாக இருக்கு. அதிகாலையில் நியாய தீர்ப்புக்கு கூட கர்த்தர் நம்மளை என்ன செய்கிறாராம்? தப்பு வைக்கிறார்.